வணக்கம் அன்பு நண்பர்களே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பல்லடத்திலையும் நெல்லை தூத்துக்குடிகள்ல பேசின அந்த விஷயங்கள் தமிழக அரசியல் களத்துல பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப குறிப்பா பல்லடத்துல பேசின பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதுல ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நலன் பயக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய தலைவர்களை ரொம்பவே துதிபாடி இருந்தார். இன்னொரு பக்கத்துல நெல்லையில பேசுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் துடை தெரியப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு சொல்லி திமுகவை மொத்தமாவே தமிழ்நாட்டிலிருந்து துடை தெரியணும் அப்படின்னு ரொம்பவே ஆவேசமா பேசியிருந்தார். ஆனா அந்த இரண்டு இடங்கள்லையும் அதிமுகவை எந்த விதமான விமர்சனத்துக்குள்ளாகவும் ஆக்கவே இல்லை பிரதமர் நரேந்திர மோடி. இது அதிமுக மீது இருக்கக்கூடிய பழைய பாசமா அல்லது பாஜகவினுடைய நூதன கோஷமா அப்படின்னு ஒரு பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இந்த பின்னணி என்ன? மோடி அதிமுக விமர்சிக்காத பின்னணியில பாஜக என்ன வகையான காய் நகர்த்தல்களை செய்யறாங்க அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் ஒரு காலகட்டம் வரைக்கும் இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி சேர்ந்தே பயணிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் இடையில கடுமையான முட்டல் மோதல்கள் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஒரு மிக முக்கியமான காலகட்டத்துல ஜெயலலிதாவையே ரொம்ப குறை சொல்லி மதிப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு அண்ணாமலை. அதுலயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில ஜெயலலிதாவையே ஊழல் வழக்கு தொடர்பா பேசினது அதிமுகவினரை ரொம்பவே கொந்தளிக்க வச்சுச்சு. இன்னொரு பக்கத்துல அண்ணாதுரை பற்றியும் ரொம்ப மோசமா பேச ஆரம்பிச்சாரு அண்ணாமலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணிவேர் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்ட அந்த கொள்கையே அண்ணா கிட்ட இருந்துதான். அண்ணாவை பேசுறதுங்கிறது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளையுமே நேரடியா பாதிக்கக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் அண்ணாமலை அந்த விமர்சனங்களையும் முன் வச்சாரு. தொடர்ந்து நான் தமிழ்நாட்டுக்கு இட்லி தோசை சுட வரல, நானும் ஒரு தலைவன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் சேர்த்து அதிமுகவுக்கு ரொம்பவே அழுத்தமும் டென்ஷனும் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கெல்லாம் மேல உச்சமா அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களையே கூப்பிட்டு அண்ணாமலைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கூட்டணி கட்சியினுடைய மாநில தலைவருக்கு எதிராக ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு கண்டனம் போடக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமானதும் அந்த சம்பவத்துக்கு பின்புதான். இதுக்கெல்லாம் அப்புறம் தான் கொஞ்ச நாளமா இடையில அமித்ஷாவை போய் நேர்ல சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு கட்டத்துக்கு மேல முடியவே முடியாதுன்னு பாஜகவை விட்டு முற்றா விலகிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி விலகின பின்பு அவரை நோக்கி கொஞ்சம் சிறுபான்மையினர் வாக்குகள் வரும் அப்படின்னு அவர் கணக்கு போட்டாரு. அதற்கு அச்சாரமா கோயம்புத்தூர்ல கிறிஸ்தவர்கள் கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கத்துல SDPI சொல்லக்கூடிய Social Democratic Party of India அந்த அமைப்பினர், அது இஸ்லாமிய அமைப்பு, தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் தமிழகம் முழுவதுமே இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில கொஞ்சம் வலுவா இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பும் அதிமுக கூட கூட்டணிக்குள்ள அணி சேர்ந்தாங்க. இப்படி எல்லாம் நிலைமை இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாஜக அதிமுகவோடு மறுபடியும் கூட்டணி சேர்ந்துடணும்னு பல தூதுகளை விட்டாங்க. ஆனால் எதுக்குமே அதிமுக தரப்பு சம்மதம் தெரிவிக்கல. இந்நிலையில தான் தமிழகத்திற்கு வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு வார்த்தை கூட அதிமுகவை விமர்சனம் செய்யல. அதே நேரத்துல அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட பகச்சுக்கிட்டு நிக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தையும் கூப்பிட்டு பார்க்கல, அவருக்கும் மேடையில இடம் கொடுக்கல. பல்லடத்துல கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் பலரையும் ஜி கே வாசன் உட்பட எல்லாரையுமே பார்த்திருந்தாரு பிரதமர் மோடி. ஆனா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கவோ அவர்கிட்ட பேசுறதுக்கோ எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கல, அவருக்கு அதுக்கான வாய்ப்பும் கொடுக்கப்படல. சோ மோடியினுடைய கணக்குல, பாஜகவினுடைய கணக்குல இன்னும் 2 மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கக்கூடிய நிலையில அதிமுகவை விமர்சிக்காம இருக்கிறதன் மூலமா மீண்டும் அதிமுகவோட குட் புக்ல பாஜக இடம் பெறலாம். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சதுக்கு காரணமே அதிமுகவோடு அவர்கள் அணி சேர்ந்ததுதான் அப்படின்னு பாக்குற பார்வை ஒன்று. இதெல்லாம் விட அதிமுகவையே அப்படியே திருநெல்வேலியில போய் அல்வா விழுங்குற மாதிரி விழுங்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பார்வை ரெண்டு. அந்த பார்வை தான் அதிமுகவுக்கே ரொம்ப அபாயகரமானது. அது என்ன பார்வை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிற பொழுது திமுக துடை தெரியப்பட வேண்டிய இயக்கம், திமுக இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னா ரொம்ப அழுத்தமான கருத்துக்களை பேசுறார். ஒரு டைம்ல பாஜகவுடைய கோஷம் என்ன இருந்துச்சுன்னா காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படிங்கிறதா இருந்துச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக இல்லாத தமிழ்நாடு அப்படிங்கிறத பேசுறப்ப அதிமுக அவங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. இதன் மூலமா போட்டி களத்தை திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் போட்டி இருக்கிறதா ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி செய்தி தொலைக்காட்சி ஒன்று ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த கருத்து கணிப்புல அதிமுகவை விட பாஜக கூடுதலா மக்கள் கிட்ட செல்வாக்கு வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அப்படிதான் கருத்து கணிப்பு முடிவுகளையும் வெளியிட்டாங்க. அதுவே கருத்து கணிப்பு இல்ல, கருத்து திணிப்பு அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பு, திமுக தரப்பு, எல்லா திராவிட இயக்கத்துல உள்ளவங்க கடுமையான கண்டனங்களை அதுக்கு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் மோடி தன்னுடைய பேச்சின் மூலமா மிக முக்கியமான ஒரு அழுத்தமான நுண் அரசியலை கையில் எடுக்கிறார். அதாவது திராவிடமா தேசியமா அப்படிங்கக்கூடிய புள்ளிக்குள்ள தமிழக மக்களை கொண்டு வர்றார். இதனால் வர தமிழக அரசியல் களம் திமுகவா அதிமுகவான்னு இருந்ததை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு அதிமுகவை உப்புக்கு சப்பானி மாதிரி ஆத்துக்கணும். அப்படி ஆக்குறதன் மூலமா தான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி இருக்கிறது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த நுண்ணரசியலை நீங்க எது கூட பொருத்தி பார்க்கலாம்னா, கடந்த 2014ஆம் ஆண்டு கருணாநிதி கொஞ்சம் உடல் ரீதியாக தளர்வடைந்திருந்த நேரம், மு க ஸ்டாலின் தான் அந்த நேரத்துல முழுவதும் பிரச்சாரம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக வேலை செய்தார் அந்த நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப ஜெயலலிதா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பொருட்டாவே நினைக்கல. அவங்க அப்ப எதிர்கட்சி வரிசையில இருந்தாங்க. முழு கவனமும் அவருக்கு பாஜக மேல மட்டும்தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல பாஜகவை மட்டும்தான் ஜெயலலிதா விமர்சிச்சு வந்தாங்க. மோடியா இந்த லேடியான்னு தான் கேட்டாங்க, திமுகவா ஸ்டாலினா அப்படின்னு கேட்கல. அப்ப ஸ்டாலினை சிறுமைப்படுத்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்தி பாஜகவுக்கும் தனக்கும் தான் போட்டி இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை 2014 பார்லிமெண்ட் தேர்தல்ல ஜெயலலிதா விதைச்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு எப்படியான ரிசல்ட் வந்துச்சுன்னா, 2014 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதிகளில் 37 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் முழுசாவே 39 தொகுதிகளையும் தோல்வி அடைஞ்சிருந்துச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 37 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. பாஜக கூட்டணி கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில பொன் ராதாகிருஷ்ணனும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில அன்புமணி ராமதாஸ் மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க. சோ இந்த இடத்துல நீங்க மீண்டும் இதை ரீகால் பண்ணி பாருங்க. ஜெயலலிதா முன்வைத்த கோஷம் என்பது மோடியா இந்த லேடியா, அந்த ஆட்டத்துல அவங்க திமுகவை சேர்த்துக்கல. அதே ஆட்டத்தை இப்போ மறுபடியும் மோடி ஆட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஆட்டத்துல இவர் அதிமுகவை சேர்த்துக்கல. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் போட்டி இருக்கிறதா மக்கள் கிட்ட பேசுறதன் மூலமா திமுகவுக்கு மாற்றான ஒரே வாசல் பாஜக தான் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நோக்கி தேர்தல் களத்தை மாத்திரதான் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பேச்சினுடைய உள்நோக்கம். இன்னொரு வகையில அப்படி ஒரு பக்கம் ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகுது. இன்னொரு பக்கத்துல எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிற ஒரு எண்ணத்தை அவரே பிரதமரே வந்து பேசிட்டு போறாரு. இது எல்லாத்துக்கும் மேல மக்கள் மன்றத்துல தாங்கள் தான் எதிர்கட்சி போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதிமுகவை பலவீனப்படுத்துவது. இன்னொரு வகையில அதிமுகவுக்கு ஒரு மறைமுகமான அழுத்தம், நாங்க ஓபிஎஸ் சந்திக்கல, ஓபிஎஸ்க்கு மேடையில நாங்க இடம் கொடுக்கல, கூட்டணி கட்சியில பலர் அழைத்திருந்த பொழுதும் ஓபிஎஸ் நாங்க அழைக்கல, டிடிவி அழைக்கல, சோ இப்ப கூட நீங்க வரலாம், எங்களோட அணி சேரலாம்னு அதிமுகவுக்கு ஒரு மென் தூது விடுறது. அப்படி பாஜக அதிமுகவை ஒரு கார்னர் செய்யக்கூடிய கார்னர் பாலிடிக்ஸ பண்றதா தான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதிமுக பாஜக மேல, பாஜகவுக்கு அதிமுக மேல இருப்பது பழைய பாசமா அல்லது அவர்களை வீழ்த்துவதற்கான புதிய கோஷமா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.